நமக்கு 12 மணி நேரமானால் ஒரு பகல், ஒரு பகலுக்கு 12 மணி. 6 மாதம் தேவர்களுக்கு பகல். இப்ப நம்ம கோயிலில் ஓதுவார் பாடினா 100 ரூபாய் தருவாங்க. லதா மங்கேஷ் பாடினா 1.25 லட்சம். சில பேர் நடித்தா 200 ரூபா, சில பேர் நடித்தா 80 லட்சம். அதுபோல தை தொடங்கி ஆனி மாதம் முடிய 6 மாதம் தேவர்களுக்கு பகல். ஆடி தொடங்கி மார்கழி ஈராக 6 மாதம் தேவர்களுக்கு இரவு. உத்தராயணம் தட்சிணாயணம். நமக்கு 360 நாள்களானா தேவர்களுக்கு ஓராண்டு. 360 ஆண்டு நம்ம ஆண்டு, தேவர்களுக்கு ஓராண்டு. அந்த தேவ வருஷம் 4000 ஆண்டுகளான அது கிருதயுகம். ஆரம்பம் 400, அந்தம் 400. இப்போ நான் வரிசையாக சொல்லுவேன், யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நான் புத்தகம் தருவேன். தேவ ஆண்டு 4000 ஆண்டு கிருதயுகம், ஆரம்பம் 400, அந்தம் 400. தேவ ஆண்டு 3000 ஆண்டு திரேதாயுகம், ஆரம்பம் 300, அந்தம் 300. தேவ ஆண்டு 2000 ஆண்டு துவாபர யுகம், ஆரம்பம் 200, அந்தம் 200. இப்ப நாம் வாழுகின்ற கலியுகம் தேவ ஆண்டு 1000 ஆண்டு, ஆரம்பம் 100, அந்தம் 100. 4800, 3600, 2400, 1200. மொத்தம் எவ்வளோ ஆச்சு? நானே சொல்லிடுறேன், சொன்னா புத்தகம் கொடுக்குறான்னு பார்த்தேன். தேவ ஆண்டு 12,000 ஆண்டுகளானா ஒரு சதுர்யுகம். கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இன்னொன்னு சொல்ல போறேன். கிருத்தயுகத்திலே மனிதனுக்கு உயிர் எலும்பை பற்றி கொண்டிருந்தது. திரேதாயுகத்திலே உயிர் நரம்பை பற்றி கொண்டிருந்தது. துவாபரயுகத்தில் உயிர் உதிரத்தை பற்றி கொண்டிருந்தது. கலியுகத்தில் உயிர் அன்னத்தை பற்றி கொண்டிருந்தது. சோறு இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது. கிருத்தயுகத்திலே மனிதன் போய் போய் கொடுப்பான். திரேதாயுகத்திலே மனிதன் அவரை தருவிச்சு கொடுப்பான். துவாபரயுகத்தில் அவங்களா வந்து கேட்டா தருவாங்க. கலியுகத்தில் கசக்கி பிழிஞ்சாதான் தருவாங்க. இது விடமாட்டான் போல இருக்குது. கிருத்தயுகத்திலே ஒரு மனிதனுக்கு லட்சம் வருஷம் ஆயுசு, 1 லட்சம். திரேதாயுகத்தில் 10ல் ஒரு பங்கு 10,000. துவாபரயுகத்தில் அதில் 10ல் ஒரு பங்கு 1000. கலியுகத்தில் அதில் 10ல் ஒரு பங்கு 100. வேத 100, பிராயம் 100.
கிருத்தயுகத்திலே ஞானத்தால முத்தி, திரேதாயுகத்திலே யாகத்தால முத்தி, துவாபரயுகத்திலே தானத்தால முத்தி, கலியுகத்திலே பக்தி பண்ணா முத்தி வரும். பக்தி பண்ணி கொண்டு இருந்தால் முத்தி பெறலாமே. நீங்க தலைகீழா நிற்க வேண்டாம், பட்டி கிடக்க வேண்டாம், மூச்சு பிடிச்சி இருக்க வேண்டாம், அங்கும் இங்கும் போய் அலைய வேண்டாம். பக்தி பண்ணா போதும் முத்தி வரும். இனி தேவ ஆண்டு 12,000 ஆண்டுகளானால் ஒரு சதுர்யுகம். அப்படி 1000 சதுரயுகமான பிரம்மாவுக்கு ஒரு பகல். தலை சுத்துதா? இன்னும் ஒரு 1000 சதுரயுகமான பிரம்மாவுக்கு இரவு. அந்த நாள் மாதமாகி அந்த மாதம் ஆண்டாகி அந்த ஆண்டு 100 ஆண்டானா பிரம்மா ரிட்டையர் ஆகிடுவார். இப்ப இருக்கிற பிரம்மா ஓய்வு எடுத்துக்கொண்டால் அடுத்த பிரம்மாவாக ஆஞ்சநேயர் வரப்போறார். ஆஞ்சநேயர் பிரம்மாவா வருவதற்கு கதலி வனத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார். ராமர் மறைந்து விட்டார், அனுமார் இன்னும் இருக்கிறார், நித்திய சிரஞ்சீவி. 1 கோடி பிரம்மா தோன்றி மறைந்தால், 1 கோடி பிரம்மா தோன்றி மறைந்தால் விஷ்ணுவுக்கு ஒரு பகல். இன்னும் 1 கோடி பிரம்மா தோன்றி மறைந்தால் ஒரு ராத்திரி. அப்படி 2 கோடி பிரம்மாவோட ஆயுசு விஷ்ணுவுக்கு ஒரு நாள். அந்த நாள் நான் மாதமாகி அந்த மாதம் ஆண்டாகி அந்த ஆண்டு 100 ஆண்டானா விஷ்ணுவுக்கு ஆயுசு முடியுது. அப்படி 1 கோடி விஷ்ணு இறந்து போனா சிவனுக்கு சிரிக்கிற நேரம். தலை சுத்துதில்ல, நாமெல்லாம் அல்பாயுசாகிறோம்.